ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
ரயில்வேயில் ஏற்பட்ட ஒரு சிறிய தொழில்நுட்ப பிழையால் 2 நாட்கள் தொடர்ந்து பயணித்த வந்தே பாரத் ரயில் வழிதவறி போன இந்த ரயிலால் ஒட்டுமொத்த ரயில்வே துறையே ஸ்தம்பித்த சம்பவம் என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். குஜராத் மாநிலம் சபர்மதி ரயில் நிலையத்திலிருந்து ஹரியானா மாநிலம் குருகிராம் வரை செல்லவிருந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ஒரு சிறிய தொழில்நுட்ப பிழை காரணமாக எதிர்பாராத வகையில் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருந்தது. திடீரென ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் ரயிலின் பயணமானது மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டது. இதனால் ஏற்கனவே 15 மணி நேரத்தில் 898 கிலோமீட்டர் தூரம் கடக்க திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் முற்றிலுமாக மாறி அந்த ரயிலானது 28 மணி நேரத்தில் சுமார் 1400 கிலோமீட்டர் தூரம் பயணம் மேற்கொண்டது. இதுவரை எந்த வந்தே பாரத் ரயிலும் இப்படி நீண்ட தூரம் பயணித்ததில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து ரயில்வே அதிகாரிகள் அளித்த விளக்கத்தின்படி ரயிலில் தொழில்நுட்ப காரணத்தால் தான் வழித்தடம் மாற்றப்பட்டதாக தெரிவித்தனர். ரயில் போக வேண்டிய பாதையில் மின்சாரம் இழுப்பதற்கான பான்டோகிராஃப் எனும் கருவி உயரமான பாதையில்தான் இயங்க வேண்டும். ஆனால் அந்த ரயிலில் இருந்த பான்டோகிராஃப் அந்த உயரத்தை அடையக்கூடிய வகையில் வடிவமைக்கப்படவில்லை. இதனால் மின்சார இணைப்பில் சிக்கல் ஏற்பட்டது. ரயிலை நிறுத்திவிடாமல் பாதுகாப்பாக இயங்கும் பொறுப்பு மாற்றுப்பாதை வழியாக அனுப்பப்பட்டதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னதாக ரயில்வே அமைச்சகம் வந்தே பாரத் ரயில்கள் இந்தியாவின் பெருமை, வேகத்திலும் வசதியிலும் உலக தரத்துடன் போட்டி போடும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தது. ஆனால் தற்போது நடந்த சம்பவத்தால் ரயில்வே துறையில் தொழில்நுட்பம், பொருத்தம் மற்றும் வழித்தடங்கள் ஒருங்கிணைப்பு குறித்து ஒரு முக்கிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் இந்த வந்தே பாரத் ரயிலில் பயணித்த பயணிகள் கூறும்போது 15 மணி நேரத்தில் செல்ல வேண்டிய இடத்தை அடைந்து விடுவோம் என நினைத்தோம். ஆனால் 2 நாட்களானது. தொழில்நுட்ப கோளாறு இருப்பினும் பாதுகாப்பாக வந்தடைந்தோம் என்பதில் மகிழ்ச்சி என்று தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் ரயில்வே துறையின் ஒழுங்கமைப்பு மற்றும் தொழில்நுட்ப இணக்கத்திற்கான பாடமாக மாறியுள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படாதவாறு அனைத்தும் சரி செய்யப்படும் எனவும் ரயில்வே துறை உறுதிபட தெரிவித்துள்ளது.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.